கோட்டை ஒன்று இருக்குது. அதுவும் Hema's Life. நல்லா இருக்கக்கூடிய இடங்கள் இருக்குன்னா என்ன. ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் பாத்சுவசாகில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு என்னன்னு சொல்கிற ஒரு அரண்மனை ஒன்று இருக்காம். அதை பார்க்கத்தான் வந்த நாங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறோம். இருந்து பாருங்க, இங்கே பாருங்க, பின்னுக்கு எவ்வளோ வடிவாக இருக்குன்னு. இங்கே வெயிட், இங்கே இதை பாருங்களா, வடிவாக இருக்குன்னு. இங்கே எவ்வளோ வடிவாக இருக்கா. அதான் சும்மா அந்த என்னது அந்த குசாபோக்கண்டு அந்த ஒரு இதுக்கு போனோம் நாங்கள். அதில் தான் அது இருக்கு போல இருக்கு. அங்கேயும் போய் ஒரு வீடியோ எடுத்துட்டாங்க. அந்த உச்சியில் அங்கே ஒரு கோட்டை ஒன்று இருக்குது. அதுவும் ஹேமாஸ் லைஃப்பில் இருக்குது, பாருங்க. இதுதான் அந்த அரண்மனை. இங்கே இதை சுற்றி நல்லா பார்க் கொண்டிருக்கோம். அதை காட்டுறோம் பாருங்க. நாங்கள் இப்போ இஞ்சால அந்த அரண்மனைக்கு பின்பக்கம் பார்க் பிளாட்ஸ் இருக்குது. அதில் பார்க் பண்ணிட்டு நிற்கிறோம். நாங்கள் வந்து பின்பக்கத்தால் வந்து நாங்கள் இங்கே இந்த அரண்மனைக்கு பின்பக்கத்தால். வெயில், சரியான வெயில் இன்றைக்கு. இங்கே வடிவாக இருக்குது. விழுந்துட்டு வேணுமோண்டு பயமாயும் இருக்குது. அரண்மனைக்கு பின்னுக்கு வந்து பார்க் பிளாட்ஸ் இருக்கு. எங்கட கார் அதில் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளுக்கு வந்து நாங்கள். இதுக்குள்ளே வாரதுக்கு ஃப்ரீ, இதுக்கு காசு கட்ட தேவையில்லை. இது ஒரு பார்க் மாதிரி செய்துட்ருக்கு. இப்போ சிலையல் செய்து விட்டுருக்குது பாருங்க. இங்கே என்ன இது சிலையல்? இந்த அரண்மனைக்குள்ள பார்க் தான் இது, முழுக்க முழுக்க பார்க் தான். நாங்கள் எப்படி ஒரு ரவுண்ட் வந்து போவோம் அப்படியே விட்டு செல்ல. ஏன் குடிக்கிறதா அண்ணியா? குடிச்சி. இங்கே வணக்கம் சொல்லுவீனா. கிரீச்சி என்றா வணக்கம் அவங்களோட பாஷையில்.
இங்கே காலை ஷூவை கலட்டிட்டு காலை வச்சு இருக்கலாம், ஆனால் நாய் இருந்தது. Hello hello.
Hello.
சரி, இந்த அரண்மனைக்கும் வந்தாச்சா? பாத் சுவசாக் என்ற இடத்துல இருக்கு இந்த அரண்மனை. இது இந்த அட்ரஸ் நான் போடுறேன் இந்த வீடியோக்கு கீழே. அங்கே ஏதோ ஒரு கார் ஒன்று வாங்க. நல்ல இடமா இருக்கா. வெக்கைக்கு நல்லா தான் இருக்கும் இப்படி வந்து இருக்க. இந்த பழைய ஆரத்து கார் ஒன்றை வச்சு கிடக்கு. இதான் இந்த அரண்மனையின் வடிவு பாருங்க எப்படி இருக்கு. பெரிய பெரிய ஒரு இடத்துல வடிவாக கட்டிட்டு அந்த காலத்துல இருந்திருக்கிறார் போல இருக்கு. யாருன்னு தெரியல, பார்க்கணும். பாப்போம் இந்த காரு முன்பக்கம். ஓகே, இந்த ஷ்லோஸ் பார்க்கில் வந்து நல்லா இருக்கக்கூடிய இடங்கள் இருக்குது. இங்கே இந்த காரை நான் ஒருக்கா வடிவாக காட்டுறேன். உள்ளு கொண்டும் இல்லையா, சும்மா கட்டி வச்சு கிடக்கு. இங்கே பாருங்க. ஆனால் வடிவாக பெயிண்ட் பண்ணி வடிவாக இருக்குது. ஓகே, தொடர்ந்து போவோம். இதில் பிக்னிக் பண்ணுற ஆட்கள் எல்லாரும் இருக்கிறீனா. பிக்னிக் பண்ணுற மற்ற வயது போன ஆட்கள் வந்து இங்கே இளைப்பாறுற இடமா இருக்குது. இளைப்பன்னா இங்கே ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இருக்குது. நாங்கள் காரில் வந்தாடியா தெரியலை அங்கே அது ரயில்வே ஸ்டேஷன். அதில் என்ன நட்டு கிடக்கு செல்வா? இந்த கிராட் ஹவுஸ். காளான் ஏதோ நட்டு கிடக்கு. இங்கெல்லாம் இப்படி சும்மா டிசைனில் ஏதோ இதுகள் வச்சிருக்கிறீங்க, என்னன்னு தெரியல. காளான் மாய் கிடந்த பாக்கு.
மீன் நிற்கிது. இது ஓடுற தண்ணியா இல்லாட்டி நிற்கிற தண்ணியா? இந்த மீன் நிற்கிது பாருங்க, தெரியுதோ தெரியா? ஓகே, தொடர்ந்து போவோம். பிடிச்சிருக்கா இந்த பாக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்கு.
என்ன நல்லா இருக்கு?
இந்த பழங்க பிடிங்க சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா சவாது? என்ன பழம் பாப்பா காட்டுங்க, என்ன பழம்? சாப்பிடலாமா?
ஃப்ளவும்.
ஃப்ளவுமன். யா யா ஃப்ளவுமன். அந்த குட்டி ஃப்ளவ். நானும் உண்டு. வெயில் நல்லா கொளுத்துது. இங்கே பாருங்க, இந்த கார் நிற்கிற இடம். இங்கே இடத்துல ஏதோ டிசைனுகள் மாதிரி போட்டுக்கிறீங்க, நம்ம என்னன்னு தெரியல இந்த பார்க்குக்குள்ள. ஓகே, தொடர்ந்து போவோம். இங்கே இது என்னன்னு சொல்கிற திரகன் இந்த வாய்க்கால தண்ணி வர்ற மாதிரி செய்து விட்டு கிடக்கு. இங்கே இதுக்குள்ளே பார்த்தா நிறைய மீன்களும் நிற்கி இதுக்குள்ள ஓடுறது. ஓகே, இப்போ செல்வா எங்கே போனான்னு தெரியலை, கண்டுபிடிக்க வேணும். இதான் அந்த மாளிகை. வடிவாக இருக்குன்னு. இங்கே அங்கால எல்லாம் போகிறதுக்கு அந்த பார்க்குக்கு இடங்கள் இருக்குது. அங்கால வெளியில இருந்து உள்ளுக்கு வர்றது. இதுக்குள்ள என்னவோ சத்தம் கேட்டது, என்னென்னு பார்ப்போம் போய். மலை உச்சியில் இருக்கு அந்த இங்கே இங்காலும் ஏதோ செய்து விட்டு கிடக்கு. செல்வா போகிற பாத்தீங்க, பார்த்தீங்களா? குருவியல் இருக்கு இங்கே, புறாக்களை அடைச்சி வச்சு கிடக்கு இதுக்குள்ள. என்ன செல்வா சத்தம் கேட்ட?
இந்த இதுக்குள்ள குருவிகள் எல்லாம் நிற்க, புறாக்கள் அடைச்சி வச்சிருக்கு. ஓடுறீ நான் என்ன கண்டுட்டு பயம் அதுகளுக்கு. இந்த ரோட்டை பாருங்க எப்படி இருக்கு. மேலே ஏறி வர்றதுக்கு இப்படி செய்து இருக்கு. பிடிச்சிருக்கா சவா இந்த இடம்?
நல்லா புறாக்கள் புறாக்கள் இதுக்குள்ள அடைச்சி வைக்கப்பட்டுள்ளன.
என்ன பிடிச்சிருக்கு? நடுவலமோ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வெள்ளை புறாவும் நிக்கி, வெள்ளை புறா. கிட்ட போகாதீங்க, அந்த தூசு வரும். ஏன் அடைச்சி வச்சுக்கிறீ நாம் செல்வா? தெரியலையே. நன்றி. இதான் Veranstaltungக்கு. ஆ இங்கே பாருங்க, மேலே இருந்து கீழே பார்க்கல எப்படி இருக்குதாண்டு. சூப்பரா இல்லை? ஃப்ளைட் போகுது செல்வா. இதில் தெரியுது இல்லை ஃப்ளைட் போகிறது? ஆ தெரியுது தெரியுது, இங்கே இங்கே தெரியுது அவ்வளோ தூரத்தில். ஓகே, நாங்கள் இந்த இடத்த விட்டு போக போகிறோம். இங்கே பார்த்து கதைங்க, உங்களுக்கு பின்னுக்கு மொட்டை விழுகுது போல தெரியுது. நாங்கள் இந்த இடத்த விட்டு போக போகிறோம். நன்றி வணக்கம் சொல்ல போகிறோம். ஓகே, இந்த வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்களுக்கு. மற்ற இந்த வீடியோ மாத்திரம் இல்லை, நிறைய வீடியோக்கள் போடுறோம். என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். என்ன சத்தம் கேக்கு சிவா?
அது வெளியே வர்றது என்ன தெரியாது.
நினைக்கிறேன். வெளியில் வந்துட்டோம் அந்த பார்க்குக்கு வெளியில். ஆனால் அதில் ஒரு சைடில் இப்படி ஒரு படி கீழே போகிற மாதிரி வச்சுக்கிறோம். அப்போ அது எங்கே போகுதுன்னு ஒருக்கா பார்க்குறதுக்கு போகிறோம்.
போகலாம், பிரச்சனை இல்லை. வரைக்கும்
ஏறணும். கணக்கு தூரம் போக வேண்டாம், கொஞ்சம் தூரம் போவோம். ஃபுல் கொஞ்சம் ஆபத்தான இடமாய்த்தான் இருக்குது. ஏண்டா குத்து படி இங்கே குத்து இது. வாவ், இந்த வியூவை பாருங்க. கணக்கு தூரம் போவேன் நான் சொல்ல போம். இனி நாங்கள் இந்த ஆறு ஏறுற படி செல்வா ஊரர். வாவ், சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, இப்படி இறங்கி வந்து வாவ், இதில் ரெண்டு இருக்கா. இப்படியே பார்த்து ரசிச்சுட்டு இங்கே ரைட், இங்கே இப்படியே பார்த்து ரசிச்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வாவ், செல்வா இருந்துட்டார். அதில் தெரியுதா செல்வாவை? அதுக்குள்ளே இருந்துட்டார் செல்வா. ஓகே, நானும் இறங்கிட்டேன். ஸோ அதுக்கு பாம்பு கீம்பு ஏதாவது இருக்குமா? ஆ,
வாய்ப்பு இருக்கு.
பாம்பு இருக்குமா?
பாம்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அம்மா, இங்கே இந்த படியை பாருங்க, இவ்வளோ குத்து படியன்னு மேலே இருந்து இப்படி இறங்கி. இது இந்த பாக்குக்கு வெளியில் இருக்குதா? ஓகே, நாங்கள் இந்த இடத்துல கொஞ்ச நேரம் இருந்த நாங்கள் இப்போ இருந்துட்டு இப்போ போக போகிறோம், வீட்டை போக போகிறோம். ஹலோ, இங்கே கேமரா போட்டிருக்கு, இங்கே இங்கே.
வந்து இந்த குப்பையை போட்டு போகிறது வந்து முடிஞ்சு போட்டு போட்டு
அப்போ நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு வாங்கோ.
இருக்கு பெட்டி.
ஆரோ போட்ட. ஓகே, இந்த படியுமே நீ ஏறணுமே, குத்துப்படி.
அங்கே போகலாம் என்ன?
இன்னும் போகலாம் யா. கொஞ்ச நேரம் இருந்த நாங்கள் இதில் இப்போ போக போகிறோம். இருந்து இந்த வியூவை கொஞ்சம் ரசிச்சுட்டு இனி இப்போ போக போகிறோம். செல்வா கீழே இன்னும் போக போகிறாராம். இப்படியே விழுந்தா போக வேண்டியாதானா? அங்கே அங்கே இங்கே இன்னும் போகலாம். ஏய் அம்மா வழுக்குது. இது ஒரு கட்டிடம் உண்டு, அதுக்கு மேலே நிற்கலாம். கவனமாக வர வேணும் இந்த இடத்துக்கு வராண்டா. நல்ல இங்கே இப்படி ஷூ போடணுமா, நடக்கக்கூடிய ஷூ. இங்கே இப்படி ஷூ, ஸ்போர்ட் ஷூ. இதுக்கால தண்ணி போகுது, சத்தம் கேக்கு. இங்கே வா, what a view, ah? What a view. Selva.
தண்ணி நல்லா க்ளீனாக இருக்குது.
ம்.
ஆனால் இதுலேருந்து அங்கால அதுக்கப்புறம் அப்படியே ஆழம் போகுது. எவ்வளோ வேகமாக போகுது அடிக்கிறது. இதுக்குள்ள இறங்க முடியாது.
ஏன்
அப்படியே போக வேண்டியதான்.
எங்கே போகிற?
எங்கே போய் முடியுதோ அங்கே போய் போய் சேர வேண்டியது.
உயிரோட வருவினமா?
போனால் அப்புறம் எங்கே வர்ற?
ஆ, நல்லா க்ளீனாக இருக்கு தண்ணி. இங்க. ஆனால் அங்கால சரியான ஆழம் என்ன?
ம்.
இன்னும் நல்லா வெயில் இருக்கேக்கல இந்த நீந்துற இடம் இருக்கும், அதில் வந்து இருக்கலாம். சொல்ல ஓகே, இனி நாங்கள் உண்மையில் வீட்டை போக போகிறோம். கீழேயும் எல்லாம் வந்து பார்த்தாச்சு. இனி நாங்கள் மேலே எங்களோட கார் இருக்கிற இடத்துக்கு போய். ஆனால் இங்கால சரியான ஆழமாக இருக்கு என்ன இங்கே? ஆ, ஓ, தண்ணி எவ்வளோ வேகமாக போகுது பாருங்க. அங்காளி சைட் ஜெர்மனா, இங்காளி சைட் சுவிஸ். ஒரு பாலம்தான் இதுக்கும் அதுக்கும் இடையில இருக்கு. ஓகே, நாங்கள் பாய் சொல்ல போகிறோம். இந்த இடத்த விட்டு போகிறோம். பாய் சொல்லிட்டு.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். பாய் பாய் பாய்.